எல்லா மகான்களும் உயர்ந்தவர்கள்தான். எல்லா மகான்களாலும் சொல்லப்பட்ட யோக முறைகள் எல்லாமே உயர்வானவைதான். அதில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லை. பயிலும் முறையிலே வித்தியாசம் இருக்கலாம். சென்று சேரக்கூடிய இடம் என்னவோ பராபரத்தின் சன்னிதானம்தான். இதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. சித்தவித்தை என்பதை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தன்னுடைய பகீரத பிரயத்தனத்தின் வாயிலாக கண்டறிந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சுவாமி சொல்லி இருக்கக்கூடிய இந்த sidhavithya என்பது இதுவரையிலும் நாம் பார்த்து வந்திருந்த அனைத்து சித்தர்களும் செய்து வந்த அதே முறைதான் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. இதை நாம் பற்பல சித்தர்களுடைய நூல்கள் வாயிலாக நிறுவியிருக்கிறோம். பரமஹம்ச யோகானந்தர் இந்த கிரியா யோக கலையை உலகம் முழுவதும் பரப்பினார். இந்த கலையை இவருக்கு கற்றுக் கொடுத்தவர் யுக்தேஸ்வர்கிரி என்கிற ஒரு மகான். அவருக்கு குருவாக இருந்தவர் லாகிரி மகாஷயர் என்கிற ஒரு மிகப்பெரிய மகான். லாகிரி மகாஷயர் என்பவர் மகாவதார பாபாஜியிடம் இருந்து இதை கற்றுக்கொண்டதாக கூறுகிறார். கிரியாயோகம், sidhavithya, வாசியோகம் இவை எல்லாமே ஒத்த கருத்தை சொல்லக்கூடியவை அல்லாது வேற அல்ல.